Sun Life தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கங்கள். எல்லோரும் நன்றாக இருப்பீர்கள். இன்று 11/2/2025 செவ்வாய்க்கிழமை, தை மாதம் 29ஆம் நாள், சதுர்த்தசி திதி இன்று மாலை 6:56 வரை. பூசம் நட்சத்திரம் இன்று மாலை 6:34 வரை. இந்த நாளின் ஒரு சிறப்பு அம்சமாக ஆயில்யம், கேட்டை, ரேவதி ஆகிய புதனின் 3 நட்சத்திரங்களில் பிறந்தவர்கள் எல்லோருக்குமே தாராபலமுள்ள மிகச்சிறந்த இனிய நாளாக இந்த நாள் அமைந்திருக்கிறது. மேற்கண்ட 3 நட்சத்திரங்களில் பிறந்தவர்கள் தங்களுடைய சொந்த வாழ்க்கை, வேலை, தொழில், வியாபாரம், விவசாயம் போன்ற துறைகளில் ரிஸ்க் எடுத்து செய்யக்கூடிய எந்த ஒன்றையும் செய்து அதன் மூலமான வெற்றிகள், லாபங்கள், பணவரவுகளை அடையக்கூடிய அருமையான நாளாக இந்த நாள் அமையும். அடுத்து 12 ராசிகளுக்கான இன்றைய ராசி பலன்களை பார்க்கலாம். மேசராசிக்காரர்களுக்கு 4ஆம் அதிபதியான சந்திரன் 4ஆம் இடத்திலேயே வலிமையாக இருக்கக்கூடிய பௌர்ணமி நிலைமையில, தைப்பூச நாள் இல்லையா அன்னைக்கு, பௌர்ணமி நிலைமையில அருமையாக இருக்கிறார். சுகஸ்தானம் இன்றைக்கு வலிமை அடைந்திருக்கிறது. வீடு, வாகனம், கல்வி மேன்மை போன்றவைகளை கொடுக்கக்கூடிய இந்த 4ஆம் பாவகம் வலிமையாக இருந்தாலே, இப்ப நான் சொல்ற வீட்டுல பிரச்சனை இருக்கா, வாகனத்துல பிரச்சனை இருக்கா, அம்மா கூட ஏதாவது ஒரு மன வருத்தம் அல்லது அம்மாவை பத்தின ஒரு கவலைகள் ஏதாவது இருக்கா, எல்லாம் தீரக்கூடிய நாளாக இந்த நாள் அமையும். சுகஸ்தானம் இன்றைக்கு வலுவடைஞ்சிருக்கிறதுனால உங்களுடைய உடல் சுகம், மன சுகத்திற்கு தேவையான எது வேண்டுமானாலும், எதை ரொம்ப நாளா வாங்கணும்னு நினைச்சிருக்கிறீங்களோ, எது நமக்கு கிடைக்கணும்னு நினைச்சிருக்கிறீங்களோ, எந்த ஒரு பொருள் வீட்டிற்கு வாங்கணும்னு நினைச்சிருக்கிறீங்களோ, இது எல்லாமே அப்படியே முழுமையாக இன்றைக்கும் நாளைக்கும் நிறைவேற்றி கொள்ளக்கூடிய நல்ல அமைப்புகள் உருவாகக்கூடிய சிறப்பு நாளுங்க இன்னைக்கு. மாணவர்களுக்கு கல்விக்கூடங்கள்ல நல்லவைகள் இன்றைக்கு நடக்கும். ஒரு நல்ல வழிகாட்டுதல்கள் இருக்கும். ஆசிரியர்களுக்கும் மாணவர்களுக்குமான உறவு நன்றாக இருக்கக்கூடிய சூழல் இன்றைக்கு மிக நிறைவாக இருக்கிறது. மேஷத்திற்கு யோக நாளுங்க இன்னைக்கு. ரிஷபராசிக்காரர்களுக்கு 3ஆம் இடத்துல சந்திரன் இன்றைக்கு பௌர்ணமி நிலைமையில தைப்பூச அமைப்புல இருக்கிறார். மிகப்பெரிய நல்லவைகள், மனம் சற்று உற்சாகமாக இருக்கக்கூடிய, தெளிவான எதையும் எடுக்கக்கூடிய தைரியம், தன்னம்பிக்கை போன்றவைகள் வலிமையாக இருக்கக்கூடிய நல்ல நாள் இன்றைக்கு. அதுலேயும் குறிப்பா ஆடல், பாடல், கலை போன்ற விஷயங்களோடு சம்பந்தப்பட்டவர்கள், கலைத்திறமை கொண்டவர்களுக்கு நல்ல பெரிய வாய்ப்புகள் கிடைக்கக்கூடிய நாளாகும் இந்த நாளை சொல்லலாம். இப்படித்தான் நான் என் வாழ்க்கையை அமைச்சிருக்கணும்னு ஒரு எதிர்கால திட்டம் போட்டு இருக்கிறீங்க இல்லையா, அந்த எதிர்கால திட்டத்திற்கு அப்படியே எல்லாம் ஒத்துழைப்பு கிடைக்கக்கூடிய, கிரகங்கள் உங்க சார்பாக பேசக்கூடிய ஒரு அருமையான நாளாக இந்த நாள் அமையுங்க. சிலருக்கு இன்றைக்கு தம்பி தங்கைகள் உறவு நன்றாக இருக்கும். தம்பியை பற்றியும் தங்கையை பற்றியும் இனிமே கவலைப்பட வேண்டாம் என்கின்ற அமைப்புகள் இன்றைக்கு வரும். சிலருக்கு ஒரு தகவல் தொடர்பு அமைப்புகள் இன்றைக்கு தொடர்புகள் ஏற்படும். ஒரு BSNL மாதிரி ஒரு அரசு பொது நிறுவனம்னு சொல்லப்படக்கூடிய இந்த செல்போன், தொலைபேசி போன்ற அமைப்புகள் மூலமாக தொடர்புகள் ஏற்படக்கூடிய அமைப்பு, அல்லது சிலருக்கு அங்கே வேலை கிடைக்கக்கூடிய அமைப்பு, செல்போன் கடை, செல்போன் ரிப்பேர் வச்சிருக்கிறவங்க எல்லாருக்குமே இனிமே வருமானம் கிடைக்கக்கூடிய அமைப்பு என மூன்றாம் இடத்து சந்திரனுடைய அத்தனை முழு பலன்களையும் அனுபவிக்கக்கூடிய நல்ல நாளாக அமைஞ்சிருக்குங்க அனைத்து ரிஷபராசிக்காரர்களுக்கும் இன்றைக்கு. மிதுனராசிக்காரர்களுக்கு தனாதிபதி வலுவாக இருக்கக்கூடிய யோக நாள் இன்றைக்கு. பணவரவு கிடைக்கக்கூடிய அமைப்புகள் இன்றைக்கு தெல்ல தெளிவாக இருக்கின்றன. நல்ல பணம் வரும். இது வரைக்குமே பணம் வர்றதுக்கு இருந்து வந்த தடைகள்லாம் விலகக்கூடிய நாளாக இந்த நாளை சொல்லலாம். கணவன் மனைவி உறவு நல்லா இருக்கும். குடும்பம் ஒன்று சேரும். புள்ள ஒரு பக்கம், பொண்டாட்டி ஒரு பக்கம், புருஷன் ஒரு பக்கம், அப்படியே ஒரு மாதிரி பிரிந்திருந்த நிலைமைகள்லாம் மாறப்போது. மனைவிக்கு டிரான்ஸ்ஃபர், கணவனுக்கு டிரான்ஸ்ஃபர் போன்றவைகளை கேட்டிருந்தவர்களுக்கு அது கிடைக்கக்கூடிய அமைப்புகள் கண்டிப்பாக உண்டு. கணவனே கிடைப்பார், மனைவியே கிடைப்பார். இந்த மாதிரியான அமைப்புகள். யார் வாழ்க்கை துணைவர்? இதுவரைக்குமே கல்யாணம் நடக்காதவர்களுக்கு தை மாதம் இறுதி என்றாலும் கூட இந்த வருடத்தின் இறுதியில மிதுனராசிக்காரர்களுக்கு திருமணம் ஆகி கூடக்கூடிய சூழல்கள் ஏற்படக்கூடிய நல்ல நாளாகவும் இந்த நாள் அமையுதுங்க. மிகப்பெரிய யோக பலன்கள் ரெண்டாம் இடத்தின் வாயிலாக உண்டு. சொல் பலிக்கக்கூடிய அமைப்போல உண்டு. கடந்த காலத்துல ஒரு கடனை தர்றதுக்கு முடியாம போனவங்க, ஒரு வாக்குறுதியை நிறைவேற்ற முடியாம போனவங்க எல்லாருக்குமே உங்களுடைய சொல்லை காப்பாற்றக்கூடிய அனைத்து நிறைவுகளும் நடக்கக்கூடிய ஒரு சுப யோக நல்ல மனசுக்கு சந்தோஷமாக இருக்கக்கூடிய அருமையான நாளுங்க இன்னைக்கு. கடகராசிக்காரர்களுக்கு ராசிநாதன் இன்றைக்கு பௌர்ணமி அமைப்புல ராசியிலே இருக்கக்கூடிய வலிமையான நாள். வருடத்துல ஒரு நாள் தான் அவர் இன்றைக்கு அதி உச்சம் என்கின்ற ராசியில தெல்ல தெளிவாக இருப்பார். இன்னொன்னு சொல்ல போனா செவ்வாய் சனியோடைய தொடர்புகள், ராகுவோட தொடர்புகள் இல்லாம அவர் பூரண நிலவாக, தைப்பூச பௌர்ணமி நிலவாக இன்றைக்கு ராசியில இருக்கிறார். இது வரைக்கும் இருந்து வந்த இந்த 2-3 வருஷமா இருந்து வந்த எல்லா கஷ்டமும் இனிமே விலக சென்றதை இன்னையிலிருந்து ஒரு பெரிய அமைப்புகள் கடகராசிக்காரர்களுக்கு உருவாகுது. ஆக எதை நினைத்தாலும் இன்றையோடு இந்த தலை முழுகிறதுன்னு சொல்லுவாங்கல்ல, சோகங்களுக்கு தலை முழுகுதல், துக்கங்களுக்கு தலை முழுகுதல், பிரச்சனைகளுக்கு தலை முழுகுதல் என்பது மாதிரியான மனசு கொஞ்சம் உற்சாகமாக சந்தோஷமாக இருக்கக்கூடிய தெளிவுகள் கிடைக்கக்கூடிய நல்ல நாளுங்க இந்த நாள். இது வரைக்கும் இருந்து வந்த பிரச்சனைகள் விலகும். ஒரு கெட்டு போன பேரை திரும்ப மறுபடியும் நல்லபடியாக ஆக்க முடியும். குடும்ப பிரச்சனைகள் தீரும்போது, கடன் பிரச்சனைகள் தீரப்போது, மனசு சந்தோஷமாக இருக்க போகிறது. ராசிநாதன் வலிமையாக இருக்கின்ற காரணத்தினாலும் அடுத்த மாதம் அஷ்டமச்சனி விலகப் போகின்ற காரணத்தினாலும் கடகம் எதையும் சாதிக்கக்கூடிய நல்ல நாளுங்க இன்னைக்கு. சிம்மராசிக்காரர்களுக்கு 12ஆம் இடத்துல இன்றைக்கு பௌர்ணமி சந்திரன் வலிமையாக இருக்கக்கூடிய, செலவுகள் இருந்தாலும் அதற்கேற்ற வரவுகள் வரக்கூடிய சுபமான நல்ல நாள் இன்னைக்கு.
உண்மையை சொல்லப்போனால் இன்றைக்கு பெரும்பாலான சிம்மராசிக்காரர்களுக்கு பயணங்கள் இருக்கும். அந்த பயணங்களின் மூலமாக நன்மைகள் இருக்கும். சிலருக்கு வடக்கு திசை நோக்கிய பயணங்கள், அங்கிருந்து வரக்கூடிய நல்ல தகவல்கள் என எல்லாம் நிறைவாக இருக்கக்கூடிய அருமையான நாள் இன்னைக்கு. வீட்டுக்காவது ஏதாவது ஒரு பொருள் வாங்கி போடுவோம். ரொம்ப நாளாக ஒரு பொருள் வாங்கணும்னு நினச்சிக்கிட்டு இருந்ததை இன்றைக்கோ நாளைக்கோ வாங்கி சந்தோஷப்படக்கூடிய நாளாகவும் இந்த நாள் அமையும். கையில் இருக்கிற காசு செலவாகும் அப்படின்னா கூட ஒரு தேவையான விஷயத்திற்கு தான் செலவாகக்கூடிய தன்மை. ஒரு வீட்டுக்கு அட்வான்ஸ் கொடுக்கறது அல்லது ஒரு காட்டுக்கோ நிலத்திற்கோ வாங்கக்கூடிய அமைப்புகளுக்கான செலவுகள் இருக்கக்கூடிய அமைப்பு. அட்லீஸ்ட் தங்கம் வாங்கினா கூட இன்றைக்கு ஒரு பல்கி பெருகக்கூடிய அமைப்பு. ஒரு காசை செலவு பண்றேங்க, நாளைக்கு அது எனக்கு 1க்கு 2 மடங்கா திரும்பி வரப்போகுது அல்லது ஒரு நல்லதற்காக அது செலவாகுது என்பது போன்ற ஒரு நிம்மதி இருக்கக்கூடிய ஒரு அருமையான நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்குங்க. அனைத்து சிம்மராசிக்காரர்களுக்கும் வயதிற்கு ஏற்றாற் போல இன்றைக்கு. கன்னிராசிக்காரர்களுக்கு லாபாதிபதியான சந்திரன் இன்றைக்கு 11ஆம் இடத்திலேயே நிறைவாக லாபம் தரக்கூடிய அமைப்புகள் இருக்கிறார். தொட்டது துலங்கக்கூடிய அற்புதமான நாள் இன்னைக்கு. எல்லா அமைப்புகள்லையும் உங்க மனசுக்கு ஏத்தார் போல நல்லவைகள் நடக்கும். இன்னைக்கு நாளைக்கு ரொம்ப நிறைவாக இருக்கும். 11ஆம் அதிபதி வெற்றியை கொடுக்கக்கூடியவர். எங்க எங்க எதுல நம்ம வெற்றி அடையணும்னு நினைச்சீங்களோ, எதை சாதிக்கணும்னு நினைச்சீங்களோ, எந்த இடத்துல கட்டுப்பாடோடு நடந்துக்கணும்னு நினைச்சீங்களோ, அது எல்லாமே இந்த 2 நாள்ல கண்டிப்பாக முடியுங்க. ஆக உங்களுடைய லட்சியங்களை கூர்தீட்டிக் கொள்வதற்கான அருமையான நாளாக இந்த நாள் கன்னிராசிக்கார இளைய பருவத்தினருக்கு ஏற்படும். நடுத்தர வயதில் இருக்கக்கூடியவர்களுக்கு வியாபாரம் நல்லா இருக்கும், தொழில் நல்லா இருக்கும், விவசாயம் நன்றாக இருக்கும். வேலை அமைப்புகளில் இது வரைக்கும் பண விவகாரங்களில் சிக்கல் இருந்தவங்க எல்லாருக்குமே அது அப்படியே நல்ல விதமாக மாறக்கூடிய அமைப்புகள் கண்டிப்பாக இருக்கக்கூடிய ஒரு சுபமான நல்ல நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. ஒரு டார்கெட் சம்பந்தப்பட்ட வேலை அமைப்புகளில் மாட்டிக்கிட்டு இருந்தவங்க எல்லாருக்குமே அந்த டார்கெட் விலகக்கூடிய தன்மை, கடன் தீரக்கூடிய அமைப்பு, நோய் தீரக்கூடிய அமைப்புன்னு கன்னிக்கு நல்ல தொல்லைகள் இல்லாத நாளாக அமைஞ்சிருக்குங்க இன்றைக்கு. துலாம் ராசிக்காரர்களுக்கு கர்மாதிபதினு சொல்லப்படக்கூடிய சந்திரன் இன்றைக்கு 10ஆம் இடத்திலேயே சுபத்தன்மையாக பௌர்ணமி யோகத்தில் இருக்கிறார். வியாபாரம், தொழில் போன்றவைகள் இன்றைக்கு அற்புதமா இருக்கக்கூடிய நல்ல மாற்றங்க. வியாபாரத்தை மாற்றலாம், டீலர்ஷிப் எடுக்கலாம், புது பிரான்ச் ஓப்பன் பண்ணலாம், வேலைக்காரர்கள் அமைவதற்கு, உதவியாளர்கள் அமைவதற்கு நல்ல விதமான அமைப்பு. ஒரு வியாபாரத்தை பெருக்கிறதுக்கு நல்ல ஐடியாக்கள்லாம் இன்றைக்கு மனசுல துளாராசிக்காரர்களுக்கு வந்தே தீரும். இதை பண்ணலாம், அதை பண்ணலாம், பணம் வரக்கூடிய வழிகள் என்ன? 10ஆம் பாவத்துல தாங்க நம்ம தொழில் பண்றதற்கு, வியாபாரம் பண்றதற்கு, விவசாயம் எது பண்ணாலும் அதுல தாங்க இருக்கு. அப்போ பணம் வரக்கூடிய வழிகள் எல்லாம் அடையாளம் காட்டப்படக்கூடிய ஒரு சிறப்பு நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்குங்க. அம்மா பேர்ல தொழில் கூடியவர்கள், அம்மா கொடுத்த சொத்தை வைத்து தொழில் பண்ணவங்க, அம்மாவுடைய வீட்டை அடமானம் வச்சிருக்கிற மீட்க முடியுமா என்று தெரியவில்லை, இந்த மாதிரி தொழில் சிக்கல்ல இருக்கக்கூடியவர்கள் எல்லாருக்குமே கடன் மேலோங்கி போகாது. கடனால நீங்க முழுகிட மாட்டீங்க, கடனை அடைக்க முடியும் என்கின்ற மாதிரியாக ஒரு தைரியம் தன்னம்பிக்கை கொடுக்கக்கூடிய நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்குங்க. குறிப்பாக நீர் சார்ந்த தொழில் அமைப்புகளோடு தொடர்பு கொண்டவர்கள், ஏற்றுமதி இறக்குமதி மற்றும் வெளிநாடுகளோடு தொடர்பு கொண்டவர்கள் எல்லாருக்குமே இன்றிலிருந்து லாபம் வரக்கூடிய சுப நாளுங்க இன்னைக்கு. விருச்சிகராசிக்காரர்களுக்கு பாக்கியாதிபதியாகிய சந்திரன் இன்றைக்கு 9ஆம் இடத்திலேயே வலுத்து உட்கார்ந்திருக்கிறார். தந்தை வழி நன்மைகள் கிடைக்கக்கூடிய நாளாக இந்த நாள் அமையும். ஆன்மீக எண்ணங்கள் பெரியவர்களுக்கு கொஞ்சம் அதிகமாக இருக்கும். தெய்வ கைங்கரியம் செய்வதைப் போலவே, தெய்வ தரிசனம் கிடைப்பதைப் போலவே தெய்வம் துணை இருக்கின்ற நாளாகவும் இந்த நாளை விருச்சிகராசிக்காரர்களுக்கு நிச்சயமாக சொல்ல முடியும். எல்லா அமைப்புகளும் ராசிநாதன் 8ல மறைஞ்சிருந்தாலும் கூட சுபர்கள் இன்றைக்கு வலிமையாக இருக்கின்ற அமைப்பு, தர்ம கர்மாதிபதி யோகம் என்கின்ற அமைப்புல 9ஆம் அதிபதியும் 10ஆம் அதிபதியும் நேருக்கு நேராக பார்த்து கொண்டிருக்கின்ற ஒரு நிலைமை அப்படிங்கிறது பெரிய அளவுல யோகத்தை செய்யக்கூடியது. என்ன என்ன உங்களுக்கு வேணும்னு நினைச்சிருந்தீங்களோ அதெல்லாம் அந்த 2 நாட்களுக்குள்ள கிடைக்கக்கூடிய அமைப்புகள், கிடைப்பதற்கான அடிப்படை ஆரம்ப ஆதாய அமைப்புகள் நடக்கக்கூடிய ஒரு சுப நாளா இந்த நாள் அமைஞ்சிருக்குங்க. பங்காளி தகராறுகள், அண்ணன் தம்பி அமைப்புகள்ல பேச முடியாத சூழ்நிலையில இருந்தவங்க, அக்கா தங்கச்சி கையெழுத்து போட மாட்டேன்றாங்க என்கின்ற மாதிரியாக இருந்தவர்கள் எல்லாருக்குமே இன்றைக்கு பெண்கள் விஷயத்திலையும் சகாயம் கிடைக்கக்கூடிய நாளாக இந்த நாள் அமையும். அம்மா உதவுவார், அக்காள் தங்கை போன்றவர்கள் கண்டிப்பாக உதவுவார்கள். பெண்பலி உறவுகள் நல்லவைகளாக நன்மைகளாக நடக்கக்கூடிய ஒரு சுப நாளாக அமைஞ்சிருக்குங்க அத்தனை விருச்சிகராசிக்காரர்களுக்கும் இன்றைக்கு. தனுசு ராசிக்காரர்களுக்கு சந்திரன் 8இல் மறைந்திருக்கின்ற சந்திராஷ்டம நாள். பொதுவாகவே சந்திராஷ்டம நாள்ல அப்படி ஒன்றும் நல்லதுகள் நடக்காது என்றாலும் கூட இன்றைக்கு ஒரு விதிவிலக்கு. வருடம் ஒரு முறை வரக்கூடிய தைப்பூச நன்னாள்ல சந்திரன் உங்களுக்கு பூரண சந்திரனாக இருக்கிறார். இன்றைக்கு பௌர்ணமி அமைப்பு. ஆக எந்த விதமான சாதகமற்ற தன்மைகளும் தனுசு ராசிக்காரர்களுக்கு கண்டிப்பாக இருக்காது. இந்த நாள் வந்து ஒரு 8ஆம் அதிபதி 8ஆம் வீட்டிலேயே பௌர்ணமி சந்திரனாக இருக்கின்ற அமைப்பினால எதையும் செய்யக்கூடிய ஒரு சுப சந்திராஷ்டமமாகத்தாங்க இந்த சந்திராஷ்டமம் அமையுது. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா இன்றைக்கு அறிமுகம் ஆகக்கூடிய ஒருவர் உங்களுக்கு வாழ்க்கையில உங்களை விட்டு கொடுக்காதவராக வருவார். இது ஒரு பெரிய விஷயம். இன்னைக்கு அறிமுகம் ஆகக்கூடியவர் உங்களுக்கு நல்ல விதமாக பயன்படக்கூடியவராக வருவார். நட்புகள் இன்றைக்கு கை கொடுக்கும். உறவுகள் கூட இன்றைக்கு உங்களை பற்றி தவறாக பேசாத ஒரு சூழ்நிலை இருக்கும். அதை விட முக்கியமாக புகழ் கிடைக்கக்கூடிய நாளாகவும் மனக்கட்டுப்பாடு அதிகமாக இருக்கக்கூடிய நாளாகவும் இந்த நாள் இருக்கும். என்ன அம்மாவை பற்றின கவலைகள் ஏதாவது ஒன்று ரெண்டு வரும். அம்மாவுடைய உடல்நிலை பற்றி ஏதாவது ஒரு கவலை இருக்குமா, அல்லது அம்மா இப்படி இருப்பாங்களா அப்படி இருப்பாங்களா, அம்மாவை போய் பார்க்க முடியலையே என்கின்ற மாதிரியான எண்ணங்கள் தனுசு ராசிக்காரர்களுக்கு வரலாம். அதை தவிர்த்து சந்திராஷ்டமம் இன்றைக்கு சுபமாக இருப்பதால் கெடுதல்கள் நடக்காத நாளாக அமைஞ்சிருக்குங்க இன்றைக்கு.
மகர ராசிக்காரர்களுக்கு ஏழாம் அதிபதியான சந்திரன் இன்றைக்கு ஏழாவது வீட்டிலேயே நிறைவாக இருக்கக்கூடிய சுப நாள் இன்றைக்கு. கணவன் மனைவி உறவுகள் நன்றாக இருக்கும். அதை போலவே காதலன் காதலி உறவுகளும் இன்றைக்கு ரொம்ப சிறப்பாக இருக்கும். யார் காதலன் யார் காதலி என்பது தீர்மானிக்கக்கூடிய அமைப்புகளும் இன்றைக்கு உண்டு. வாழ்க்கை துணைவரை சொல்றேன், அதாவது இவரை கணவனா ஏத்துக்கலாம், இவங்களை மனைவியா ஏத்துக்கலாம் என்பது போன்ற தெளிவுகள் ஏற்படக்கூடிய நாளாக இந்த நாள் அமையும். ஏழாம் இடத்தினுடைய முழு தன்மைகளும் இன்றைக்கு ஒரு நிறைவாகவே இருக்கும். ஒரு சிறிய வியாபாரம் பண்றவங்க எல்லாருக்குமே இன்னைக்கு பெரிய சைஸ்ல வியாபாரம் பண்ணக்கூடிய அமைப்பு. டெய்லி கொஞ்சம் இப்படி இப்படி தாங்க ஒரு வண்டியில வச்சு கொண்டு போய் விற்கிறேன் என்கின்றவர்களுக்கு ஒரு நிலையாக ஒரு இடத்துல இருந்து வியாபாரம் பண்ணக்கூடிய வாய்ப்புகள் கிடைக்கக்கூடிய நாளாக இந்த நாள் அத்தனை மகர ராசிக்காரர்களுக்கும் ஏற்படுகிறது. ஆண் பெண் இணக்கமான உறவுகள் கண்டிப்பாக இருக்கும். கடந்த காலத்துல ஏதேனும் ஒரு நிலையில கொஞ்சம் தோத்து போனதா நினைச்சிருந்தவங்க, வேலை தொழில் அமைப்புகள் வியாபார அமைப்புகள் நன்றாக இல்லை, நண்பனால ஒரு மாதிரி ஆயிட்டேன், நண்பருக்கு ஒரு கடன் வாங்கி கொடுத்து அதை நானே கட்ட வேண்டியதாகி போச்சு, வேலை நிலைமைகள் சரியாக இல்லை, தொழில் நிலைமைகள் நன்றாக இல்லை என்பது போன்ற ஏழரை சனியின் தாக்கத்தில் இருந்த மகர ராசிக்காரர்களுக்கு அத்தனையும் விலகக்கூடிய நல்லவைகள் நடக்கக்கூடிய யோக நாளுங்க இன்னைக்கு. கும்பராசிக்காரர்களுக்கு ஆறாம் இடத்துல சந்திரன் வலிமையாக பௌர்ணமி அமைப்புல இருக்கிறார். பொதுவாகவே ஆறாம் அதிபதி வலிமையாக இருக்கக்கூடாது அப்படின்னு சொன்னாலும் கூட ஆறாம் அதிபதி சுபத்துவமாக இருக்கிறதுனால இன்றைக்கு கடன் சார்ந்த பிரச்சனைகள்ல தீர்வுகள் வரக்கூடிய நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. எந்தெந்த கடனை எப்படி தீர்க்கிறது அல்லது இந்த கடனை எப்படி மொத்தமாக தீர்க்கிறது என்பது போன்றதெல்லாம் மனசுல தெளிவுகள் ஏற்படக்கூடிய நாளாக இந்த நாள் அமையும். வேலை சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல இது வரைக்கும் இல்லாத அளவிற்கு ஒரு கிளாரிட்டி கிடைக்கும். இந்த வேலை சரியா இருக்குமா, இந்த வேலையில விட்டுறனா அந்த அளவுக்கு இந்த வேலையை விட்டுட்டா கூட நமக்கு வேற வேலை கிடைக்குமா என்பது மாதிரியான வேலையிலிருந்து வந்த முட்டுக்கட்டைகள் விலகக்கூடிய தன்மை, மேலதிகாரி தொந்தரவுகள் டார்ச்சர்கள் போன்றவைகள் இருந்தவர்கள் எல்லாருக்குமே அந்த மேலதிகாரி சுமூகமாக நந்தி விலகுதுன்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி சுமூகமாக அந்த இடத்துல இருந்து வெளியே போகக்கூடிய சூழல் என பணியிடங்கள்ல அலுவலக அமைப்புகள்ல அனைத்திலும் சுபமான நல்லவைகள் நடக்கக்கூடிய யோக நாளாக இந்த நாள் அப்படியே அமைஞ்சிருக்குங்க. சிலருக்கு பார்த்தீங்கன்னா ஏதேனும் ஒரு விதத்துல ஆரோக்கிய குறைவுகள் இருந்தவர்கள் 50-60 வயது கடந்த அத்தனை கும்பராசிக்காரர்களுக்கும் நல்ல மருத்துவங்கள் கிடைக்கக்கூடிய, மருந்துகள் பலனளிக்கக்கூடிய யோக நாளுங்க இன்னைக்கு. மீனராசிக்காரர்களுக்கு ஐந்தாம் அதிபதியான சந்திரன் இன்றைக்கு ஐந்தாம் இடத்திலேயே பௌர்ணமி அமைப்புல சிறப்பாக இருக்கக்கூடிய அருமையான நல்ல நாள் இன்னைக்கு. எல்லா நிலைமைகளிலையும் ராசிநாதன் பரிவர்த்தனை, ஐந்தாம் அதிபதி வலுவாக இருக்கிறது, ஒன்பதாம் அதிபதி பத்தாம் வீட்டை பார்ப்பது என்பது போன்ற ஒரு பெரும்பாலான கிரகங்கள் நல்ல யோகத்தை தரக்கூடிய அமைப்பில் இருப்பதால் மீனராசிக்காரர்களுக்கு கஷ்டங்கள் எதுவும் பெருசா வந்துராத ஒரு நல்ல நாளாக இந்த நாளை சொல்லலாம். குருட்டு பூனை விட்டத்துல பாஞ்சதுன்னு சொல்லுவோம் இல்லையா, அது மாதிரி அதிர்ஷ்டத்தின் காரணமாக நீங்கள் காரியத்தை அப்படியே செயலாக்கி நல்ல விதமாக பண்ணிக்கொள்ளக்கூடிய நாளாக இந்த நாள் அமையும். ரொம்ப கஷ்டப்பட்டு அந்த காரியத்தை செய்ய முடியலங்கன்னு நினச்சிக்கிட்டு இருந்தவங்க எல்லாருக்குமே இன்றைக்கு பெரிய அளவில் முயற்சிகள் இல்லாமலேயே கூட ஒரு நல்ல விதமான விஷயங்கள், நீங்கள் நீண்ட நாட்களாக எதிர்பார்த்து காத்து கொண்டிருந்த ஒரு விஷயம் உங்களுக்கு சாதகமாக சுபமாக முடியக்கூடியது, சுலபமாக முடியக்கூடிய அமைப்புகள் இருக்கும். சிறப்பு நல்ல நாளுங்க இன்றைக்கு. பிள்ளைகள் விஷயத்துல கொஞ்சம் கவலைகள் இருக்காது. தூரத்தில் இருக்கக்கூடிய பிள்ளைகள் சொற்பேச்சு கேட்கக்கூடிய அமைப்புகள் உண்டு. பிள்ளைகள் நம்மை காப்பாற்றும் என்கின்ற தன்மையும் அதற்கான நம்பிக்கையும் 50-60 வயது கடந்த அத்தனை மீனராசிக்காரர்களுக்கும் வரக்கூடிய நல்ல சுபமான யோக நாளுங்க இன்னைக்கு. இதுவரை 12 ராசிகளுக்கான இன்றைய ராசி பலன்களை பார்த்தோம். அடுத்து ஜோதிட சந்தேகத்திற்கான விளக்கத்தை பார்க்கலாம். இன்றைக்கு நம்முடைய Sun Life தொலைக்காட்சி நேயர் கேட்டிருக்கக்கூடிய ஒரு கேள்வி என்ன அப்படின்னு சொன்னா, ஐயா அந்த சில நேரத்துல வீட்டுல மங்கள நிகழ்ச்சி நடக்கும் அப்படின்னு சொல்றீங்க இல்லையா, இதை ஜோதிடத்துல ஜாதகத்துல எப்படிங்க சொல்றது அப்படின்னு கேட்டிருக்கிறார். பொதுவாகவே மங்கள நிகழ்ச்சி வீட்டில் நடக்குதுன்னு வைங்க, செலவாகும் இல்லையா? செலவை குறிக்கக்கூடிய கிரகம் 12ஆம் அதிபதி 12ஆம் வீட்டில் இருக்கக்கூடிய கிரகம் இல்லையா? மங்களத்தை குறிக்கக்கூடிய முதன்மையான கிரகம் பெண்கள் சார்ந்த மங்களம் செவ்வாய் சுக்கிரனால நடக்கும். பொதுவான மங்கள கிரகம் சுபமான கிரகம் குரு இல்லையா? அப்ப அந்த குரு சுக்கிர தொடர்புகள் ஏற்படும் பொழுது, குரு சுக்கிர நல்ல அமைப்புகள் ஏற்படும் பொழுது உங்களுக்கு வீட்டில் மங்கள நிகழ்ச்சிகள் நடக்கும். பெண்களுக்கான மங்கள நிகழ்ச்சிகளா ஆண்களுக்கான மங்கள நிகழ்ச்சிகளா? செவ்வாயும் சுக்கிரனும் சேர்ந்திருக்கிறார்னு வைங்க, அது ஒரு பிருகு மங்கள யோகம். இந்த செவ்வாயும் சுக்கிரனும் நல்ல வீடுகளில் சேர்ந்து குருவின் பார்வையில் இருக்கும்போது சுக்கிரதசை செவ்வாய் பக்தியிலையோ செவ்வாய் தசை சுக்கிர பக்தியிலையோ திருமணம் போன்ற நல்ல விஷயங்கள் நடக்கும். ஆக 12ஆம் இடமும் அந்த மங்கள விஷயத்திற்கான ஒரு குழந்தை பிறப்பிற்கான மங்கள இடங்கள் 5ஆம் இடம். ஒரு வளைகாப்பு நடக்குதுன்னு வைங்க, அப்ப அந்த பாவகம் 5ஆம் பாவகத்தை குறிக்கக்கூடிய தன்மை. ஒரு திருமணம் நடக்கக்கூடுதுன்னு வைங்க, 7ஆம் பாவகமும் 11ஆம் பாவகமும் 3ஆம் பாவகமும் அந்த திருமண அமைப்புகளை குறிக்கும். அப்ப இந்த இடங்கள்ல மங்களத்தை குறிக்கக்கூடிய சுக்கிரன் செவ்வாய் குரு ஆகிய இந்த 3 கிரகங்கள் எப்போது தொடர்பு கொண்டிருக்கிறதோ அப்போது அந்த வீட்டில் அல்லது உங்க ஜாதகப்படி உங்க பெண் குழந்தைக்கு அல்லது உங்களுடைய மனைவிக்கு ஒரு வளகாப்பு என்கின்ற மாதிரியாக பெண்கள் சார்ந்த, பொதுவாகவே மங்கள நிகழ்ச்சிகள்னா பெண்ணைத்தானே நம்ம முன்னுரிமைப்படுத்துகிறோம். இப்போ திருமண பொருத்தம் பார்க்கும்போது கூட பாருங்க, பெண்ணுக்குடைய ஜாதகத்தை வச்சு இந்த ஆணை பொருந்துமா அப்படின்னு தான் பார்ப்போம். ஆக இந்த மாதிரியான அமைப்புகள்ல பெண்களை முன்னிலைப்படுத்தி செய்யக்கூடிய மங்கள நிகழ்ச்சிகளுக்கு இந்த மாதிரியான 5, 9 போன்றவைகளும் 12ஆம் இடம் சுபத்துவமாக, இதைத்தான் அந்த செலவுன்னு சொல்றேன். எந்த ஒரு மங்கள நிகழ்ச்சினாலும் அங்கே செலவு இல்லாம நம்ம பண்ணவே முடியாது. வீட்டிலேயே பண்ணினாலும் சரி, வெளியில கல்யாண மண்டபம் எடுத்து பண்ணனாலும் சரி, நம்ம ரொம்ப நாளா சேர்த்து வச்சிருக்கின்ற ஒரு காசு பணம் செலவாகுது இல்லையா? அப்ப அந்த காசு பணம் செலவாகிறது, சேர்த்து வைத்திருக்கின்ற பணம் செலவாவது, விரயம் ஆவது என்பதை 12ஆம் இடம் குறிக்கும். அப்ப அந்த 12ஆம் இடத்துல சுபத்தன்மைகள் ஏற்படுகின்ற போது, 12ஆம் பாவகம் சுபத்தன்மையோடு இருக்கும் பொழுது, அன்றைய கோச்சார அமைப்புல 12ஆம் பாவகம் நல்ல அமைப்புல வரும் பொழுது, அல்லது 12ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய சுப கிரகங்களுடைய தசாபுக்தி அந்தரங்கள் வரும் பொழுது உங்களுக்கு சுப விஷயங்களுக்காக செலவுகள் செய்யக்கூடிய அமைப்புகளும் வருங்க. உண்மையிலே சொல்லப்போனா ஒரு கிரகம் மட்டும் தனியா ஒரு பலனை கொடுத்துடுறது இல்லைங்க. ஒரு பலன், ஒரு சம்பவம் நடக்குது அப்படிங்கிறது 3 கிரகங்களுடைய கூட்டு சேர்க்கையினால நடக்கும். அப்ப இப்ப நான் சொன்ன மாதிரி சுக்கிரன், செவ்வாய், குரு, அப்புறம் 12ஆம் அதிபதி அல்லது 3, 7ஆம், 11ஆம் அதிபதி அல்லது 5ஆம் அதிபதி அல்லது பாக்கிய விரயங்கள் ஏற்படுகிறதா என்றால் 9ஆம் அதிபதி, இந்த மாதிரியான எந்த கிரகங்களுடைய காம்பினேஷன் வருகிறது, எந்த பாவக வீடுகளுடைய காம்பினேஷன் அமைப்புகள். ஏன்னா உண்மையிலேயே இந்த சம்பவங்கள் என்பது கிரகங்களும் கிரகங்கள் அமர்ந்த வீடுகளாலும் தான் இந்த மாதிரியான நிகழ்வுகள்லாம் நடக்கிறது. ஒரு மங்கள நிகழ்வுக்கு இப்போ நான் சொன்ன மாதிரி திருமணம்னாலே 3, 7, 11 தான். வளைகாப்பு அப்படின்னு வந்துட்டாலே 5, 9, 1 என்கின்ற அந்த முக்கூட்டுத்தன்மைகள் வந்துவிடும். இவைகளெல்லாம் நடக்கும் பொழுது, மங்கள நிகழ்வுகள் நடக்கும் பொழுது நம்முடைய மனசும் கொஞ்சம் சந்தோஷமா இருக்குங்க. இருக்கிற அவ்வளவு கவலையும் தூக்கி போட்டுட்டு அன்னைக்கு கல்யாணத்துல நடக்கும்போது சந்தோஷமா இருக்கிறோம் இல்லையா? அப்ப அந்த சந்தோஷத்தை குறிக்கக்கூடிய நம்முடைய லக்னம், லக்னாதிபதி, ராசி போன்றவைகள் வலுவாக இருக்கும்போது மங்கள நிகழ்வுகள் எப்படி நடக்கும், எப்போது நடக்கும்ன்றதை கண்டிப்பாக கணிச்சிட முடியுங்க. இதுவரை 12 ராசிகளுக்கான இன்றைய ராசி பலன்களையும் ஜோதிட சந்தேகத்திற்கான விளக்கத்தையும் பார்த்தோம். மீண்டும் நாளை காலை இதே ராசி பலன் பகுதியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது உங்கள் ஜோதிடர் ஆதித்ய குருஜி.
இன்னும் பல வீடியோக்களை காண Sun Life சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.